பெருமாள் முருகன் எழுதிய கதை புகலிடம். முதல்ல கதையோட ஸ்டார்டிங்கில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, படித்து முடிக்காத ஒரு மாணவன் வந்து விடுமுறைக்கு வந்து ஊருக்கு வந்திருக்காரு. அவர் வந்து மேல் படிப்பு படிக்கிறேன்னு இருக்கார். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் படித்து முடிச்சிருக்காங்க. ஸோ விடுமுறைக்கு ஊருக்கு வந்த உடனே அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் பேசலான்னு போனால், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அது மாதிரி அப்புறம் பார்க்கலான்டா அப்புறம் பார்க்கலான்டான்னு அவங்க வந்து டிச் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ வந்து யார் இந்த விடுமுறையை கண்டுபிடிச்சா, எதுக்கு விடுமுறை வருது அப்படின்னு அவர் அந்த விடுமுறையை ரொம்ப வெறுக்கிறாரு. அப்புறம் வந்து டெய்லியும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் படித்து முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவர் மட்டும் படிச்சுட்டு காலேஜில் இருக்கார். ஸோ அது மாதிரி இருக்கும்போது அவர் யாரும் மதிக்கிறதில்ல. ஸோ ஒரு கிணத்துல வந்து குளிக்க போகலாம் அப்படின்னு போயிட்டுருக்காரு. அங்கேருந்து சின்ன பசங்க கூட அவரை கண்டுக்கிறது கிடையாது. அப்புறம் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு பையன் வந்து இன்னொரு பையனை மூழ்கடிக்க பார்க்குறான். ஸோ அந்த பையன் வந்து ஓடி வந்து, அண்ணா இங்கே பாருங்கண்ணா என்னை மூழ்கடிக்க பார்க்குறான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மூழ்கடிக்க வச்ச பையனை வந்து இது மாதிரி அவர் தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி எடுக்கிறாரு. ஸோ வந்து அவருக்கு ஒரு அதிகாரம் அந்த இடத்துல வருது. அப்புறம் ஒரு பொறுப்புன்னு ஒன்று வருது. ஸோ வந்து அங்கே அந்த பசங்க எல்லோரும் இவனை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மட்டும் வச்சுக்கிறாங்க. அண்ணா இங்கே பாருங்கண்ணா என்னோட சட்டை எடுத்துகிட்டு ஓடுறான், அண்ணா இங்கே பாருங்கண்ணா அடிக்கிறான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண மட்டும் வச்சுக்கிறாங்க அந்த பசங்க. அப்புறம் அந்த பசங்களோடய அவன் ரொம்ப நாளாக இருக்கான். அப்புறம் மாதங்கள் தாண்டுது. அப்புறம் ஒரு நாள் இவனுக்கு வந்து அவங்க கூட சேர்ந்து விளையாடினா என்ன அப்படின்னு தோணுது. ஸோ வந்து நானும் விளையாடுறேன்டா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த பசங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை அதிகாரத்தை யூஸ் பண்ணுவாரோ அப்படின்னு நினச்சி பயந்துட்டு, ஓகே அப்போ நாங்கள் ஓடி பிடிச்சி விளையாடும் போது நாங்கள் 4 பேர் சேர்ந்து உங்கள் ஒரு ஆளை பிடிப்போம், அது மாதிரி நீங்கள் ஒரு ஆள் சேர்ந்து எங்கள் 4 பேரையும் பிடிக்கணும், அது மாதிரி தான் விளையாடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் அவரும் விளையாடிட்டு இருக்காரு அங்கே. அப்புறம் நாட்கள் கிடக்குது, மாதங்கள் கிடக்குது, விடுமுறை வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது. அப்போ அவங்க அம்மா வந்து அந்த பசங்க வீட்டுக்கு அண்ணா வாங்கண்ணா அப்படின்னு கூப்பிட வரும்போது அவரோட அம்மா வந்து இது மாதிரி துரத்தி விட்டுருவாங்களா. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது மாதிரி பயமாக இருக்கா, அவனை திருப்பி ஒரு முறை வளர்க்கணுமோன்னு. ஏன்னா அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு குழந்தையோட மைண்ட் செட் தான் வருது. ஸோ அவங்களோடையே விளையாடிட்டு இருக்காங்க ரொம்ப நாளைக்கு. அப்புறம் ஒரு நாள் திருப்பி கிணத்துல குளிக்கலாம் அப்படின்னு போகும்போது என்ன ஆகுது, இது மாதிரி மீனை பிடிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. எல்லாரும் கோவணம் இல்லாமல் தான் இருக்காங்க. இவன் மட்டும் கட்டிகிட்டு இருக்கும்போது அண்ணா அதை கழட்டி தூக்கி போடுங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் அதை கழட்டி தூக்கி போடுறான். இதோட கதை முடியுது. இதில் ஆத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி குழந்தையோட மைண்ட் செட் வந்து இது மாதிரி ஒரு ஆளுக்கு வருமா, இது சாத்தியமா அப்படின்னு கேட்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அது சாத்தியம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் ரொம்ப நாளைக்கு எந்த பெரியவங்களோடையும் பழகாமல் அவன் குழந்தைகளோடையே தான் பழகிட்டு இருக்கான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது சாத்தியம் தான். நன்றி, வணக்கம்.